எல்லாருக்கும் வணக்கங்க. Cook2easy சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வீட்டிலேயே அரைச்ச மசாலா வச்சு nattukoli kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இந்த nattukoli kulambu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்புலங்க மொதல் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறமா இதில் பட்டை, கிராம்பு இதை வந்து நம்ம போட்டு ஃப்ரை பண்ணிக்கணும். இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமாங்க இது கூடவே வந்து சின்ன வெங்காயம் வந்து 300 கிராம் அளவுக்கு வந்து தோல் உரித்து நல்லா தண்ணியில் ஒரு முறை வாஷ் பண்ணிவிட்டு இதையும் சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயத்தோடையே நல்லா பச்சை கருவேப்பிலை 2 கொத்து போட்டுக்குங்க. போட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்குங்க. நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்துருக்கக்கூடிய சின்ன வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமாங்க இது கூட 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கசகசா வந்து சேர்த்துக்கிறோம். கசகசா சேர்த்து நம்ம இந்த குழம்பு செய்கிறதுனால நமக்கு நல்ல குழம்பு திக்காகவும் அதே சமயத்தில் டேஸ்டியாகவும் கிடைக்குதுங்க. கசகசாவையும் சேர்த்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கிங்க. இதெல்லாம் வந்து நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா இது கூடவே வந்து சோம்பும் சேர்த்துக்கிறோங்க. சோம்பு வந்து நல்ல வாசனை வந்து நமக்கு தரும். சோம்பு, கசகசா இது ரெண்டுமே வெங்காயத்தோட நல்லா வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இது கூட வந்து தக்காளி வந்து சேர்த்துக்க போகிறோங்க. இது மாதிரி செய்கிறதுனால நமக்கு குழம்பு டேஸ்ட்டு வந்து ரொம்பவுமே அருமையாக இருக்கும். இங்கே வந்து 3 மீடியம் சைஸு தக்காளியை வந்து நறுக்கி வச்சுருக்கேங்க. அந்த தக்காளியையும் இந்த வெங்காய கலவையோடையே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கணுங்க. அதே சமயத்தில் தக்காளியுடைய தோல் வந்து நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கணும். இது மாதிரி வதக்கி விட்டுட்டு இதை ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் கடுகு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்குங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமாங்க இதில் வந்து நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கக்கூடிய 3/4 கிலோ அளவுக்குரிய நாட்டுக்கோழியை வந்து சேர்த்துக்கிறோம். இந்த நாட்டுக்கோழியையும் சேர்த்துட்டு நம்ம வந்து இதை வந்து நல்லா வதக்கிக்க போகிறோங்க. இந்த நாட்டுக்கோழி குழம்புல இங்கே வந்து நம்ம வதக்கிற ப்ராசஸை கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நமக்கு இந்த நாட்டுக்கோழி நல்லா வதங்கி நம்ம போடுற மசாலா எல்லாம் சேர்ந்து நமக்கு குழம்பு வந்து நல்லா சுவையாக கிடைக்கும். பாருங்கள், நல்லா சுருளை வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம இந்த நாட்டுக்கோழியோடு சேர்த்துக்க போகிறோங்க. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வீட்டில் அரைச்ச மட்டன் மசாலா தூள் இல்லாட்டி சிக்கன் மசாலா தூள் உங்ககிட்ட எது அவைலபிளாக இருக்கோ அதை வந்து சேர்த்துக்கலாங்க. இங்கே 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டிலே ரெடி பண்ண மட்டன் மசாலா தூள் வந்து சேர்த்துக்கிறோம். மட்டன் மசாலா தூள் வந்து சேர்த்ததுக்கப்புறமா நம்ம இந்த மசாலா பொருட்களை அரைச்ச மிக்சியில் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணியை வந்து சேர்த்துங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அந்த தண்ணியுமே வந்து இந்த சிக்கனோடு சேர்த்து நம்ம வந்து சிக்கனை வந்து வேக வச்சுக்க போகிறோம். இந்த தண்ணியை வந்து சேர்த்து நல்லா சிக்கனோடு கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டும் போது நமக்கு வந்து குழம்பு வந்து என்ன டெக்ஸ்சரில் வேணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். முதலையே நம்ம வந்து மசாலா பொருட்கள் எல்லாம் ஃப்ரை பண்ணி அதுக்கப்புறமா அரைச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மட்டன் மசாலா தூளில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையுமே நல்லா வறுத்து அரைச்சிருக்கோம். அதனால் தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து உங்களுக்கு குழம்பு எப்படி வேணும் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை வந்து நீங்கள் இன்னும் அரை கப் அளவுக்கு அதிகமாக கூட ஊற்றிக்கலாங்க. இது மாதிரி ஊற்றுனதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் வந்து பச்சை நல்லெண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மேலால் ஊற்றிக்கிங்க. அதே போல் இந்த குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டுட்டுங்க. நம்ம குக்கரோட மூடியை போட்டு 5 விசில் வந்து வச்சு எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு வந்து இந்த நாட்டுக்கோழி குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த சிக்கன் குழம்பை வந்து நீங்கள் சர்விங் பவுலுக்கு மாற்றுறதுக்கு முன்னாடி பச்சை கருவேப்பில், அதே மாதிரி பச்சை கொத்தமல்லி தழை, இது ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா ஓப்பனாக வந்து ஒரு 10 நிமிஷம் போல் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இது மாதிரி ரெடி பண்ணுற இந்த குழம்பு இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதம்னு எல்லாத்துக்குமே அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே அளவுகளோட ஒரு முறை வீட்டில் செஞ்சு பாருங்கள், சுவைச்சு பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்பவுமே சுலபமாக செய்யக்கூடிய நாட்டுக்கோழி குழம்பு. அதே சமயத்தில் ஒரு தடவை செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் வச்சுக்கலாம், மதியம் லஞ்சுக்கும் வச்சுக்கலாம், டின்னருக்குமே வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த நாட்டுக்கோழி குழம்பு ரெசிபி பிடித்திருந்தால் cook2easy சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம cook2easy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கங்க.